ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆல்ரெடி அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டோம் இல்லைங்களா, 10 நாள் அறுவடை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொரக்காய் காட்டியிருப்போம். அப்போ அதுக்கப்புறம் 4 சொரக்காய் நேற்று அறுத்துட்டோம் நம்ம. அதாவது 4 சொரக்காய் ஒரு சீப்பு வாழைக்காய் 200 ரூபாய்க்கு நேற்று எடுத்து விற்றுட்டு வந்துட்டோம். நிறையா இருக்குது, காய் வந்துகிட்டே இருக்குது. நல்லா சொரக்காய் பரவாயில்ல இது நட்டதுக்கு. என்னென்னா இந்த சீசனுக்கு வந்து நிறையா கோல்டு ஆகுதுன்னு சாப்பிட மாட்டாங்க. அது கோல்டு பிடிக்கிறவங்க சாப்பிட மாட்டாங்க. நார்மலாக எதனா சாப்பிட்டாலும் நல்லாயிருக்குன்றவங்க அதை சாப்பிடுவாங்க. நீர்க்காய் சில பேருக்கு இந்த சளி பிடிக்கிறவங்க நீர்க்காய்ங்க சாப்பிட மாட்டாங்க. நேற்று அப்போ விற்றுட்டு வந்துட்டோம், 200 ரூபாய்க்கு விற்றுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அவரை செடி போன இதில் பூ காட்டினேன், அது இப்போ காய் வச்சுருக்கு 1 2. வாங்க பார்க்கலாம். பார்த்திங்களா பூ என்னென்னா இந்த பூ வந்து நல்லா கொத்தாக நிறையா இருக்கணும். இங்கேருந்து வரணும், இங்கேருந்து வரணும். அப்போ தான் காய் நல்லா கொத்து கொத்தாக வரும். இது வந்து விதை நாங்கள் போடலை, போன வருஷம் போட்டோம். அதுலேருந்து அப்படியே விழுந்திருக்கும் போல் 1 2 விதைங்க அதுலேயே முளைச்சிருக்கு, அப்படியே விட்டுட்டோம். இது தப்பு செடி சொல்லுவாங்க, தப்பிச்சு முளைச்ச செடி அப்படின்னு நினைக்கிறேன், தெரில, தப்பு செடின்னுவாங்க. இதில் பாருங்கள், இப்போ மழை வந்தது இடையில, ஒரு சில பூவெல்லாம் அப்படியே காஞ்சிடுச்சு. இப்போ 2 பூ நல்லா பிடிச்சிருக்கா, அது 2 காய் தான் வரும். இந்த ஒரு கொத்துக்கு 2 காய் தான் வரும். ஆனால் இதில் நல்லா கொத்து கொத்தாக வரணும் காய்ங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எங்களுக்கு போன டைம் விட இது பரவாயில்ல. போன டைம் செடி வந்து அதிகமாக இருந்தது, செடி அதிகமாக இருந்தது, காய் கம்மியாக தான் இருந்தது. இப்போ செடி கம்மியாக தான் இருக்குது, பரவாயில்ல. 1 2 காயாவது வச்சுருக்கு. பாருங்கள், இதில் காட்டுறேன் பாருங்கள். அவரைக்காய் இந்த அவரை தான், நாட்டு அவரை தான் சொல்லுவாங்க. இதில் நல்லா செகப்பாக ஒன்று வரும், லைட்டாக வயலட் கலர் மாதிரி, அதுவும் நாட்டு அவரை தான். இது பாருங்கள், இது 3 காய் தான். இதில் 2 வந்து ரொம்ப குட்டியாக போயிடுச்சா, இது 2 நல்லாயிருக்கு. இப்போ பூங்களுமே அப்படி தான் இருக்குது, உள்ளே ஒரு ஒரு காய் வச்சுருக்கு. இது 2 மட்டும் இப்போ சாம்பாருக்கு பறிச்சுக்கலாம். இது இதுக்கு மேலே வளராது தெரியும், உள்ளே விதை வந்துடுச்சு, இதையும் பறிச்சுக்குவோம். இது ஃபஸ்ட்டு அவரைக்காய் அறுக்கிறது வந்து இதுதான் ஃபஸ்ட்டு. நம்ம இது இல்லாமல் இன்னொரு செடி வெள்ளை பூ வைக்கும், அந்த அவரையும் போட்டிருக்கோம், அதையும் காட்டுறேன். அந்த வெள்ளை பூ வந்து ஃபுல்லாக பச்சை கலரில் வரும், இந்த மாதிரி கலரில் வராது. அதையும் போட்டிருக்கோம், அந்த கொடியும் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இப்போ அவரைக்காய் பறிச்சுக்கலாம். இவ்வளோ சொரக்கு, இவ்வளோ அவரைக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிது. இது நம்ம இது கூட கத்திரிக்காய் ரெண்டு இருக்குது, சாம்பாருக்கு போட்டுக்கலாம். இன்னும் அவரைக்காய் வரல, பொங்கல் டைமில் தான் எல்லாம் வந்துடும் நினைக்கிறப்ப தான் நிறைய பூ விட்டுருக்கு. பொங்கலுக்கு நிறையா அறுவடை பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 4 விதை காட்டினதெல்லாம் இங்கே தான் நான் வந்து கேரட்டு போட்டிருக்கேன். கேரட் விதை இங்கே தான் போட்டிருக்கேன். இது அதோட துளிர் தானான்னு தெரியல, பார்க்கலாம். இன்னும் ஒரு 3 நாள் 4 நாள் அப்புறம் பார்க்கலாம். அது அதோட துளிர் தானான்னு தெரியல. இப்போ பீன்ஸ் வந்து துளிர் வந்திருக்கு, அதை பார்க்கலாம் வாங்க. அது பார்த்தீங்களா பீன்ஸு தெரியுதா?
பாருங்கள், பீன்ஸு ஒன்று துளிர் வந்திருக்கா. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு பீன்ஸ் விதை முளைச்சிருக்கா. இந்த பாருங்கள், இது தெரியுது பாருங்கள், அது விதை நான் போட்டது பாருங்கள், நல்லா துளிர் வந்திருக்கா. இங்கே ஒரு பீன்ஸ் வந்திருக்கு பாருங்கள். 4-5 செடி முளைச்சிருக்கு. பீன்ஸ் வருமானு பார்க்கலாம். நான் இன்னும் பீன்ஸ் எங்கள் மண்ணுக்கு போட்டு பார்த்ததில்ல, இது வருமானு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா மருதாணி செடி. நான் வேறு இடத்துல வச்சுருந்தேன், அது என்னவோ காஞ்சி போகிற மாதிரி இருந்தது. அதனால் இப்போ இடம் மாற்றி வச்சுருக்கேன். மழை வந்தது, அதுக்கப்புறம் துளிர் வருமா என்னன்னு தெரில, இதையும் பார்க்கலாம். இது மாங்காய் கன்று, இது அதுவே முளைச்சிது. ஆனால் ஒட்டு வச்சா தான் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. இப்போ இது கன்று வைக்கிறோன்னா ஒரு இது வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு மாங்காய் குச்சி, அந்த மாமரத்தோட குச்சி இருக்குல்ல, அதை எடுத்துன்னு வந்து இதில் கட்டி வைக்கணுமா, ஒட்டு வைக்கணுமா, அப்போ தான் நல்லா காய் வைக்கும்னு சொன்னாங்க. இது எப்படி வருதுன்னு தெரில, விட்டுருக்கோம், பார்க்கலாம். நான் போட்ட 4 விதையிலே நல்லா இது முளைப்பு வந்திருக்கு, முளைச்சி வந்திருக்குன்னா இது அந்த பாருங்கள், அந்த செடி அவரை தான். நம்ம நான் காட்டினது வந்து அது கொடி அவரை, அது நல்லா படர்ந்து பெருசாக போகும். இது எவ்வளோ பெரிய செடின்னா, இது பாருங்கள், அந்த துளசி செடி இருக்கு இல்லையா, அது இவ்வளோ ஹைட்டு தான் அது போகும், ரொம்ப பெருசாலாம் போகாது இந்த அவரை. பாருங்க, அவரை விதை தெரியுதுங்களா, அது துளிர் விட்டுருக்கா. இது ஏன் பக்கம் பக்கமாக போட்டேன்னா சின்ன சின்ன செடியாக தாங்க வரும், ரொம்ப பெருசாக புதார் மாதிரிலாம் வராது இது. அதனால் பக்கமாக ஒரே பக்கமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதில் 4 விதை போட்டுட்டேன். இது வந்து தட்டையாக தான் இருக்கும். இது காய் வந்து அந்த நாட்டுக்காய் வேறு மாதிரி இருக்கும். இது எல்லா சீசனுக்குமே காய் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா நான் ஆல்ரெடி வச்சுருக்கேன். இது வைக்கிறவங்க இந்த செடியை அவரை வைங்க, சின்ன இடம் கூட நமக்கு போதும். இது செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேங்க. அவ்வளோ கொஞ்சம் தான் இருக்கும். ஆனால் காய் வந்து எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்குது இதில். கீரைன்னு பார்த்திங்கன்னா இப்போ எதுவுமே நான் போடலை இந்த டைமு. ஏன்னா கொஞ்சம் இடம் எதுவும் இல்லை சரியாக கீரை போடுறதுக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து பொன்னாங்கண்ணி, நான் ஆல்ரெடி போட்டதே தான். அந்த இடத்துல வந்து ஒரே ஒரு கீரை தான் எடுத்துகிட்டு வந்து இப்படி வச்சோம். இது பாருங்கள், நல்லா துளுத்து தலை தலைன்னு இருக்க கீரை. இது சிவப்பு பொன்னாங்கண்ணி, அது பச்சை பொன்னாங்கண்ணி இருக்குது, அது இன்னும் நல்லா துளிர் வரலை. இது பரவாயில்ல, இது ஒரு நாளைக்கு கட் பண்ணி எடுக்கணும். அந்த வீடியோ காட்டுறேன் நான். பாருங்கள், நல்லா இருக்குது கீரை. இது பார்த்திங்கன்னா புதினா நம்ம ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து அதில் ஆஞ்சிட்டு அந்த மீத புதினாவை வந்து அப்படியே நட்டு வச்சிட்டோம். பாருங்கள், துளிர் வந்துடுச்சு நல்லா, தெரியுதுங்களா? இது ஃபுல்லாக நட்டு தான் வச்சுருக்கேன்.
இதுவே நமக்கு நல்லா பற்றிக்கும். நம்ம புதினா நிறைய வந்துடும். அது பக்கம் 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 அப்படியே போயிட்டே இருக்கும். அது வேர், அது வேர் போக போக நல்லா துளிர் வந்துகிட்டே இருக்கும். இதுவும் நிறையா வந்ததுக்கப்புறம் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு வாழை கன்று வச்சுருக்கோன்னு சொன்னோம் இல்லையா, இலக்கி மரம். இதுவுமே நல்லா பாருங்கள், குருத்து நல்லா வந்துருச்சு, வாழை குருத்து.
காட்டு.
பார்த்திங்க ரெண்டு சொரக்காய் சொன்னேன் இல்லையா, இது பாருங்கள், இங்கே ஒரு சொரக்காய் செடி இருக்கா, அது இன்னொரு சொரக்காய் செடி காட்டுறாருங்க. இங்கே ஒன்று. ஆனால் இதுதான் ஃபஸ்ட்டு போட்டது நாங்கள். இது செடி தான் பெருசாக பாருங்க, இவ்வளோ பெருசு இருக்குது. ஆனால் ரெண்டே காய் தான் வச்சுருக்கு. இதில் பிஞ்சு வருது, எல்லாம் அழுகி போயிடுது. அந்த சொரக்காய் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இந்த சொரக்காயும் காட்டுறவாங்க. ஒரே கவரில் தான் கொடுத்தாங்க ஒரு 6 விதை. ஆனால் அந்த 6 விதையில இவ்வளோ ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க காய், பரவாயில்ல. பாவக்காய் விதை போட்டிருக்கோம் இங்கே, ஆனால் அது இன்னும் வரல, துளிரே வரல பாவக்காய் விதை. வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த சொரக்காய் பாருங்கள், தெரியுதா? இது நீட்டு சொரக்காய். இது ஆனால் சீசன் இல்லாமல் வந்துகிட்டே இருக்கும். நம்ம கடையில் எப்பயும் கிடைக்கும் இல்லையா நீட்டு சொரக்காய், அந்த சொரக்காய் இது. இந்த பாருங்கள், அது வந்து நாட்டுக்காய் சொல்லுவாங்க, இது ஹைப்ரிட் தான். ஆனால் இது எப்பவும் கிடைக்குது. சீசன் இல்லாமல் கிடைக்குதுன்னா அது நம்ம ஹைப்ரிட் காய்ங்களாக தான் இருக்கும். சீசனுக்கு மட்டும் கிடைக்கிறது வந்து நாட்டு விதைங்க தான். அந்த இப்போ இந்த மாதம் இந்த காய் தான் கிடைக்குன்னா அது அவரை செடி ஆடி மாதத்துல போட்டோம், ஆடி ஆவணியில் போட்டோம், இப்போ தான் வந்திருக்கு. அது தை மாதம் தான் காய். அது சீசன் காயின்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்போவுமே காய் கிடைக்கிறது வந்து அது ஹைப்ரிட் காயின்னு சொல்லுவாங்க. இதுவும் நல்லா தான் இருக்கும் சொரக்காய். இது பார்த்திங்கன்னா ஒரு 2 சொரக்காய் தான் வந்திருக்கு இதில். அதில் நான் 7-8 சொரக்காய் எங்கிட்ட அறுத்துட்டோம். இந்த பாருங்கள், ஒரு சின்ன குட்டியாக பிஞ்சு விட்ருக்கு பார்த்திங்களா, நீட்டாக. அதோட பிஞ்சு பார்த்துருப்பீங்க, அது நல்லா குண்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஒல்லியாக நீளமாக இருக்கும். இன்னொரு காய் காட்டுருவாங்க. இந்த விதை வாங்கினதுல இப்போ நான் வாங்கிட்டு வந்த விதையில இந்த சொரக்காயும் அவரைக்காயும் பரவாயில்ல. மற்ற பீன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வந்தால் தான் தெரியும் பீன்ஸ் வருமானு. எனக்கு இந்த 2 காய் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த வாழைக்காயும் சொரக்காயுமே 500 ரூவாய்க்கு விற்றுருக்கேன். இப்போ நமக்கு ஒரு காசும் கிடைக்கிது, நமக்கு வீட்டுக்கும் யூஸ் ஆகுது. பாருங்கள், இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா 7-8 வருஷமாக அப்படியே காலியாக தான் வச்சுருக்காங்களாம். நாங்கள் வந்து இப்போ ஒரு 2 வருஷம் ஆகுது, இது காலியாகவே தான் இருக்குது. இது பாருங்கள், இந்த மாதிரி பொதாராயிட்டு இதில் பாம்புங்க பூச்சிங்க தான் அதிகமாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி வேஸ்ட்டாக வைக்கிறதுக்கு சும்மா ஒரு டைம் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு செடிங்களை போட்டுவிட்டா இதுக்கெல்லாம் நான் தண்ணியே ஊற்றலை. இது சொரக்காய் போட்டிங்கன்னா மலர் சீசனுக்கு தான் போட்டேன். இப்போ 3 மாதம் ஆகுது, இப்போ காய் வந்துடுச்சு. இது நமக்கு வீட்டுக்கும் யூஸ் ஆகுது, இல்லை வேணான்னா நம்ம விற்றுடலாம்.
அதனால் செடிங்களை வைங்க, காய்ங்க நமக்கு மரம் வச்சா கூட நம்ம அதை கட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்களா பப்பாளி மரம், இது பப்பாளி செடி சின்னதாக இப்போ தான் வந்திருக்கு. இது நான் போட்டு ரொம்ப நாள் ஆகுது விதை, ஆனால் என்னன்னு தெரியல, இப்போ தான் துளிர்த்துருக்கு. நிறையா விதை போட்டேன். இது நாட்டு பப்பாளி விதை. இது பார்த்தீங்களா, நம்ம ஒரு காய் பார்த்துனே இருப்போம், அது இல்லாமல் இது தனியாக ஒன்று முளைச்சி வரும். இதுதான் ஃபஸ்ட்டு காய் போல், நல்லா நீளமாக இருக்குது. இது அவ்வளோதாங்க. இது வந்து நல்லா முத்திடுச்சு. முத்திடுச்சுன்னா ரொம்ப முத்தலை, கரெக்டான பதம் இது. நம்ம இந்த டைமில் எடுத்து சமைச்சிடணும். இது நாங்கள் நாளைக்கு கட் பண்ணிவிடுவோம். இந்த காய் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம். அது ஒன்று சமைச்சிட்டோம், இதுவும் நாளைக்கு அறுத்து சமைச்சிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 4-5 காய் தான் போட்டிருக்கோம். சொரக்காய் போட்டிருக்கோம், அவரைக்காயில் 2 வெரைட்டி போட்டிருக்கோம், அப்புறம் கேரட் போட்டிருக்கோம், பீன்ஸ் போட்டிருக்கோம், மற்ற பாவக்காய்லாம் போட்டிருக்கோம். ஆனால் இதுவே நமக்கு இவ்வளோ யூஸ் ஆகுது. வாழைக்காய் இருக்குது, இதுவே நமக்கு இவ்வளோ யூஸ் ஆகுது. இன்னும் நிறையா செடிங்க போடலாம். இப்போ நம்ம இது வந்து நம்ம பக்கத்து இடம் தான் காலியாக இருக்குன்னு போட்டு விட்டுருக்கோம். அவங்க வந்து இப்போ ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இது 3 மாதம் 4 மாதத்துல அறுவடை ஆகிடும். ஆனால் பாருங்கள், நிறைய இடம் பாருங்கள் காலியாக வச்சுருப்பாங்க. அதில் வெறும் புதாராக முளைச்சிருக்கும். நம்ம கொஞ்ச நேரம் டைம் கிடைக்கிற நேரத்தில் என்றைக்காவது ஒரு நாள் சண்டே கூட இருக்கும் இல்லையா, சும்மா வெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒரு செடிங்களை போட்டு வச்சோம்னா நம்ம மருந்தடிக்காமல் நமக்கு நல்ல காய்ங்க கிடைக்கும். அதாவது நாட்டு காய்ங்களை நம்ம அழிக்காமல் அதை யூஸ் பண்ணிக்கலாம். தேடி நல்ல விதைங்களா விதைங்க, நமக்கு சத்தான காய்ங்களை நம்மளே விதைச்சி எடுத்துக்கலாம். இது நமக்கு போக விற்றோம்னாலும் நமக்கு அதை நம்ம வைக்கிறோம் இல்லையா, அதுக்கான ஒன்றும் அதில் கூலி இல்லைங்க. அதை ஒரு டைம் மட்டும் க்ளீன் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த செடிங்க வர வர சின்ன சின்ன செடிங்க தான் களைங்க முளைக்கும். அதை நம்ம அப்பப்போ எடுத்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதிகமாக களை செடி வராது. நம்ம நட்டதுக்கப்புறம் ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டோம்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா பேர் இடம் காலியாக விட்டு அதில் நிறையா களை செடிங்கள்லாம் முளைக்க வச்சு புதார் மாதிரி மரங்கள்லாம் விட்டு அதில் பாம்புங்க வரும். அது நமக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நம்ம அது க்ளீனாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு காய்ங்க நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மருந்து இல்லாமல் நல்ல சத்தான காய்ங்க நம்ம இதில் விளைவிச்சு சாப்பிட்டுக்கலாம். யாராவது காலியாக இருக்குது, இடம் இருக்குன்றவங்க இது யூஸ் பண்ணிக்கோங்க. இடம் இல்லாதவங்க சின்ன சின்ன செடி காய்ங்க இருக்குது, அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப.